முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசு ஒரு பாரிய இனப்படுகொலையை அரங்கேற்றி பதினாறு வருடங்கள் நிறைவு பெறுகின்றது. இந்த இந்த இனப்படுகொலையை நினைவு கூறுகின்ற முத முகமாக ஒரு வாரம் அந்த நினைவேந்தல் வாரமாக இனப்படுகொலை நினைவேந்தல் வாரமாக அனுஷ்டிக்கப்படுவது வழமை. அந்த வகையிலே பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை வடகிழக்கு தமிழர் தாயகம் எங்கும் மற்றும் உலகம் பூராவும் புலம் புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் வாழுகின்ற இடங்களிலும் இந்த இனப்படுகொலைக்கான நினைவேந்தல் வாரத்தை அனுஷ்டிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த காலப்பகுதியிலே தாயகத்திலே இந்த களியாட்ட நிகழ்வுகளை தவிர்த்து எங்களுடைய மக்கள் உயிர் கொடுத்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசினால், அதுவும் குறிப்பாக இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க தலைமையாக இருக்கிற ஜேவிபி என்கின்ற இனவெறி கட்சியினுடைய அந்த கொலைவெறி காரணமாக சிங்கள இளைஞர்கள் திரட்டி இராணுவத்துக்கு கொடுக்கப்பட்டு ராஜபக்ச அரசுக்கு அழுத்தங்கள் ஏற்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்ட அந்த போர், தீவிரப்படுத்தப்பட்ட அந்த போர் இந்த இன அழிப்பு காரணமாக அமைந்தது. ஆகவே இந்த இன அழிப்பினுடைய முக்கிய சூத்திரதாரியான அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியில் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த இனப்படுகொலைக்கான அந்த இனப்படுகொலையிலே படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய மக்களை நினைவு கூறுகின்ற அதே நேரத்திலே இந்த இனப்படுகொலைக்கு காரணமான சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்துகின்ற விதமாக இந்த இன அழிப்பு வாரத்தை நாங்கள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்க வேண்டும் என்று எங்களுடைய மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். வடகிழக்கு எங்கும் எங்களுடைய மக்கள் இந்த வாரத்திலே அந்த முள்ளிவாய்க்கால் யுத்த இன அழிப்பு யுத்த கால பகுதியிலே எங்களுடைய மக்கள் தங்களுடைய உயிரை காத்துக் கொள்ளுகின்ற முகமாக கஞ்சியை காய்ச்சி அதனை பருகித்தான் பச்சை குழந்தைகள் முதல் பெரியவர்கள், நோயாளர்கள், பெண்கள், முதியவர்கள் வரை தங்களுடைய உயிர்களை காத்து காத்து கொண்டார்கள். குறிப்பாக இந்த நெல் குட்டப்பட்டு உமியாக கிடந்த உமிகளுக்குள்ளே உமியை புடைத்து அதிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட குருணிகளை தான் பெருமளவான மக்கள் தங்களுடைய உணவுக்காக கஞ்சியாக சமைக்க வேண்டியிருந்தது. பச்சை தண்ணீரிலே வந்து உப்பு கூட இல்லாமல் பச்சை தண்ணீரிலே சமைத்து அதை உண்ண வேண்டிய நிலைமையும் இருந்தது. அந்த வகையிலே அந்த கொடூரமான நினைவுகளை, அந்த பட்டினி பட்டினி சாவு, முழுமையான ஒரு பட்டினி சாவு சூழல் அங்கே தோற்றுவிக்கப்பட்டிருந்தது. இலங்கை அரசனுடைய முழுமையான பொருளாதார தடை இருந்தது. அத்தகைய சூழலுக்குள் இருந்து எங்களுடைய மக்கள் தங்களுடைய உயிர்களை காத்துக் கொள்வதற்காக பட்டினியோடு மரணத்தோடு போராடியவர்கள் மீண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு உயிர் கொடுத்த அந்த கஞ்சியை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் எவ்வாறு அந்த போரில் இருந்து சிங்கள அர பௌத்த அரசினுடைய இன அழிப்பு யுத்தத்திலே உணவு ஆயுதமாக்கப்பட்ட பொழுது நாங்கள் எவ்வாறு உயிர் பிழைத்தோம் என்பதனை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு எடுத்துக் கூறுகின்ற விதமாக அந்த கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகளையும் தாயக பிரதேசம் எங்கும் எங்களுடைய மக்களை முன்னெடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.